<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. நாணென்னும் நல்லாள் புறங்கொடுக்கும் கள்ளென்னும் பேணா பெருங்குற்றத்தார்க்கு. அப்படின்னு என்ன அர்த்தங்க? நாணம் என்று சொல்லக்கூடிய நல்லாள், நல்லவள், அதாவது இந்த வெட்கம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது ஒரு நல்ல பண்பு. அதனால நாணம் என்கிற அந்த நல்லவள், அந்த நல்ல பண்பு புறம் கொடுக்குமா, அது நம்மை விட்டு ஓடி போயிடும். எப்போ? கள்ளென்னும் பேணா பெருங்குற்றத்தார்க்கு. அதாவது கள், புரியுதுங்களா? மது வகைகளை, பீரு, பிராந்தி, விஸ்கி, என்னென்ன மது வகைகள் இருக்கோ எது குடித்தாலும் சரி, கள்ளென்னும் பேணா பெருங்குற்றத்தாருக்கு, சரிங்களா? அதை வந்து என்ன பண்ணல, சரி இதெல்லாம் வேண்டான்னு ஒதுக்கி வைக்காம அது பின்னாடி ஓடிட்டு இருக்கான் பாருங்க. அவர்களை வந்து வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா பெருங்குற்றத்தார் அப்படின்னு சொல்றாரு. பெரிய குற்றம் செய்தவர்களாம், அதாவது விரும்பப்படாத பெரிய குற்றத்தை செய்தவர்கள். பேணா பெருங்குற்றத்தாருக்குன்னா நம்ம விரும்பப்படாத பெரிய குற்றத்தை செய்தவர்கள் யார் அப்படின்னு சொன்னா மது வகைகளை அருந்துகின்றவர்கள். அவர்களை விட்டு எது ஓடி போகுமா? நாணம் என்கிற ஒரு நல்ல பண்பு. நாணம், புரியுதுங்களா? எதுக்காவது நம்ம வெட்கப்படுறோம் அப்படின்னு அந்த வெட்கம், நாணம் என்று சொல்லக்கூடிய பண்பு வந்து ஓடி போய் விடுமா, சரிங்களா? அதனால எல்லாரையும் வள்ளுவர் என்ன சொல்றாரு? யாருமே குடிக்காதீங்க அப்படின்ற கருத்தை யார் சொல்றா? வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.